வணக்கம் மக்களே, சொன்னமெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான ரெண்டு ஒஸ்ட் பர்ஃபார்மரை செலக்ட் பண்றாங்க. பட் இந்த ரெண்டு ஒஸ்ட் பர்ஃபார்மரை எப்படி செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஃபர்ஸ்டே ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. என்னன்னா, இந்த வாரம் நடந்த வீக்லி டாஸ்க்ல இந்த நபர் பண்ண விஷயங்கள் மக்களை பெருசா என்டர்டைன்மெண்ட் பண்ணிருக்காது, மக்கள் இந்த நபரை பார்த்து பெருசா ரசிச்சிருக்க மாட்டாங்க. இவருமே மக்கள் ரசிக்கிற மாதிரி வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணலன்னா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லி ஒரு ரெண்டு பேரை செலக்ட் பண்ண சொல்லியிருக்காரு. நீங்களா இருந்தா யார் ரெண்டு பேரை செலக்ட் பண்ணிருப்பீங்க? ஏன்னா 4 நாள் இந்த டாஸ்க் போயிருக்கு, ஓகேவா? 4 நாள்ல கண்டிப்பா உங்களுக்கு ஐடியா இருக்கும்ல, இந்த ரெண்டு பேரும் வந்து வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணல ப்ரோ, சும்மா தான் சுத்திட்டு இருந்தாங்க, ஒரு சில விஷயங்கள் பண்ணாலுமே அது இரிட்டேட் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு, இவங்க தான் ஒஸ்ட்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்க மனசுக்குள்ள ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னு சொல்லிட்டு இப்பவே மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள ரெண்டு பேரை செலக்ட் பண்ணிருக்காங்க. அந்த ரெண்டு பேருக்கான பேரை கேட்டோடனே நானே ஆடி போயிட்டேன், அசந்து போயிட்டேன். அந்த அளவுக்கு ரொம்ப திறமையா செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப அறிவா இருக்காங்க ப்ரோ, நம்ம ஆட்கள் ரொம்ப அறிவா இருக்காங்க. முடிஞ்சா இந்த சீசனை கொஞ்சம் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, ஒரு 50 நாள் கொண்டு போங்க. எப்படி இந்த வீக்லி டாஸ்க்கை ஒண்ணுமே இல்லைனாலும் வெள்ளிக்கிழமை முறைச்சி கொண்டு வந்தீங்களோ அதே மாதிரி இந்த சீசனை ஒரு 150 நாள் கொண்டு போங்க பேசாம. ஏன்னா ரொம்ப அறிவா இருக்காங்க, ரொம்ப திறமையா செலக்ட் பண்றாங்க. பிக் பாஸ் அவ்வளவு விஷயத்த சொன்ன பிறகு கூட வீட்டுக்குள்ள கானா வினோத்தையும் எஃப்ஜியும் செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க ப்ரோ. கானா வினோத் உங்களுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மராடா? இல்ல சத்தியமா புரியல. இந்த சீசன்ல கானா வினோத் உங்களை எங்கேயுமே என்டர்டைன்மெண்ட் பண்ணலையா? கானா வினோத் எந்த கிளாஸ்லயுமே ஜாலியா பேசலையா? கானா வினோத் உங்க கூட கலாய்ச்சி எதையுமே ஃபன் பண்ணலையா? யாரா நீங்கெல்லாம் எங்க இருந்துடா வந்திருக்கீங்க? புதுசு புதுசா யோசிக்கிறீங்களே எப்படி? இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா? கானா வினோத்தை ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்களே, இவர் ஒஸ்ட், இவர் இந்த வாரம் வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த ஆட்களை பார்க்கும்போது எனக்கே சிரிப்பா இருக்கு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்தலாம். அது மட்டும் இல்லாம என் மைண்ட்ல ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க ப்ரோ, என் மைண்ட்ல ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, இவங்க தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேர் யார் அப்படிங்கறத நான் ஃபுல்லா சொல்றேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் தான் நம்ம வீடியோவை இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து கானா வினோத் எஃப்ஜே அவர்களையுமே ஒஸ்ட் பர்ஃபார்மரா செலக்ட் பண்ணிருக்காங்க. இதுல முதல் விக்ரம் வந்து எஃப்ஜே சூஸ் பண்றாப்ல, ஓகேவா? எஃப்ஜே தான் இந்த வாரம் ஒஸ்ட், எஃப்ஜே வந்து பெருசா எதுவுமே பண்ணல, அவனுக்கு கொடுத்த கேரக்டரை சரியா பண்ணலன்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்றாப்ல. அடுத்த வியானா அவர்கள் வந்து எஃப்ஜே சொல்றாப்ல, வியானா நீ வந்து ரொம்ப தெளிவா இருக்கம்மா, யாரெல்லாம் எப்படிலாம் யூஸ் பண்ணணுமோ எல்லா வகையிலும் யூஸ் பண்ணிட்டு கேமரால மட்டும் வந்துட்டு நல்லா பூமரை மென்னு துப்புன மாதிரி நல்லா மென்னு துப்பிட்டு போயிட்டே இருக்க. அந்த வகையில எஃப்ஜே வச்சு நல்லா வீட்டுக்குள்ள ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியில எஃப்ஜே முதுகுல குத்தனை பத்தியா, நீ தான் எஃப்ஜே யூஸ் பண்ண, எஃப்ஜேன்னு யூஸ் பண்றதே தெரியாம உன் பின்னாடி வியானா வியானான்னு சொல்லிட்டு நாய்க்குட்டி மாதிரி வந்துட்டு இருக்கான். என்னத்த சொல்ல, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அந்த இடத்துல எஃப்ஜே மனசுக்குள்ள இப்ப எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? வியானா அங்க போயிட்டு சார் எஃப்ஜே தான் இந்த வாரத்துக்கான ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொன்னோன்னே எஃப்ஜே மனசுக்குள்ள இருந்திருக்கும், அசையாத மரம் ஒன்றே விழுந்தது கீழே அப்படின்னு மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன்னா அவன் பாவம் ப்ரோ, எஃப்ஜே வந்து வியானாக்கு கார்டியன்னு சொல்லிட்டு அவனே ஒரு கேரக்டர் எடுத்து வியானா பின்னாடியே சுத்திட்டு இருந்தான். வியானா வியானா சோறு சாப்பிட்றியா, வியானா தண்ணி குடிக்கா வியானான்னு சொல்லிட்டு வியானாவை தாங்கிட்டு சுத்தினா, தாங்கிட்டு சுத்துனதுக்கு நல்ல ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்கி வியானா மண்டையில தூக்கி அடிச்சிட்டாங்க. ஸோ எஃப்ஜே அவர்களை வியானா சூஸ் பண்ணிருக்காங்க. அடுத்த வினோத்தும் எஃப்ஜே சூஸ் பண்றாப்ல, சபரியுமே எஃப்ஜே சூஸ் பண்றாப்ல, பிரஜன் அவர்கள் வியானாவை சூஸ் பண்றாங்க, கனி அவர்கள் வினோத்தை சூஸ் பண்றாங்க.
இங்கதான் ட்விஸ்டே. கனி வந்து எதுக்கு வினோத்தை சூஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. கேட்டா டிசப்பாயின்மெண்ட் சொல்லி சொல்றாங்க. இந்த வாரம் வினோத் பண்ணது எனக்கு பெருசா பிடிக்கல, ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருக்கேன்னு சொல்லிட்டு கனி அவர்கள் சொல்றாங்க. அடுத்த எஃப்ஜே வந்து வினோத்தை சொல்றாப்புல, ரொம்ப சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள 2-3 ஓட்டுகள் வந்திருக்கும், இதான் சாக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து குத்தி மலர்த்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வினோத் அவர்களை தூக்கி ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல போட்டாங்க. பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் ஜெயிலில் தூக்கி அடைக்கிறாங்க. இதுல வினோத் ஜெயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி காமு மாமாட்ட கேட்கறாப்புல, டேய் நான் என்னடா வியானாவை விடையாடா மொக்கையா பண்ணேன், வியானா இந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு மோசமா பண்ணாடா, அவன்லாம் ஒஸ்ட் பர்ஃபார்மர் இல்லையாடா, நானாடா ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு தலைவன் ஒரு மாதிரி குமுறிட்டு ஜெயிலுக்குள்ள போறாப்புல. சத்தியமா சொல்றேன், தலைவன் ஒஸ்ட் பர்ஃபார்மர் கிடையாது. ஏன்னா வீட்டுக்குள்ள இப்ப கூட ஒரு பர்ஃபார்மன்ஸ் போயிட்டு இருக்கு ப்ரோ. ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சிட்டு இருந்தார், ஓகேவா? டக்குன்னு பிக் பாஸ் லிவிங் ரூம் சொல்லி கூட்டாரா, டவுசரோட ஓடி போயிட்டு டீலக்ஸ் ரூம் ரெஸ்ட் ரூம்ல பொத்துன்னு பொத்துன்னு வலி வந்துட்டார் ப்ரோ. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஏன்னா பிக் பாஸ் வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி தலைவன் வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு என்டர்டைன்மெண்ட் பண்ணதா செஞ்சாரு. எல்லா கிளாஸும் அட்டன் பண்ணாரு, எல்லா கிளாஸ்லயுமே ஃபன் பண்ணாரு, எல்லா கிளாஸ்லயுமே புதுசு புதுசு ஆக்டிவிட்டிஸ் காமிச்சாரு. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் அந்த மனுஷன் நல்லா தான்ப்பா பண்ணாரு. என் சைட்ல இருந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது வினோத் அவர்கள் நல்லா தான் பண்ணாங்க. ஸோ எஃப்ஜே கூட ஓகே. ஏன்னா எஃப்ஜேக்கு ஒரு கேரக்டர் கொடுத்திருந்தாங்க, அந்த கேரக்டரை சரியா பண்ணாம வியானா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பின்னாடி சுத்திட்டு இருந்தாப்புல. அந்த வகையில ஓகே, எஃப்ஜே கூட ஓகே தான், நம்ம கண்டிப்பா சொல்லலாம். எஃப்ஜே ஓகேப்பா, ஒன்னு தூக்கி வச்சிடலாம். பட் வினோத் எப்படி இந்த இடத்துக்கு வந்தார் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அண்ட் உங்களுக்கான அந்த ரெண்டு ஒஸ்ட் பர்ஃபார்மர் இப்பவே கமெண்ட்ல போட்டுருங்க. எனக்கான அந்த ரெண்டு ஒஸ்ட் பர்ஃபார்மரை சொல்றேன். நான் ஒரு 4 பேர் லிஸ்ட்ல வச்சிருக்கேன் ப்ரோ. அந்த 4 பேர் லிஸ்ட்ல எஃப்ஜே இருக்காப்ல, ஓகேவா? அதனால எஃப்ஜே நான் இப்பவே தூக்கி சைட்ல வச்சிடுறேன். ஏன்னா அவனுக்கு கொடுத்த கேரக்டர் அவன் சரியா பண்ணல. அவனுக்கு கொடுத்த கேரக்டரை தாண்டி வேற ஒரு சில விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருந்தான். அதனால எஃப்ஜே வந்து கண்டிப்பா ஒஸ்ட் பர்ஃபார்மர் தான். மீதி ஒரு 3 பேர் வீட்டுக்குள்ள இருக்காங்க. சபரி, சாண்ட்ரா, திவ்யா. இந்த 3 பேரும் என்ன பண்றாங்க? இந்த 3 பேரும் வீட்டுக்குள்ள என்ன பண்ணாங்கன்னு யாரா சொல்ல முடியுமா? ப்ளீஸ் யாரா கொஞ்சம் தெரிஞ்சவங்க சொல்லுங்க. உங்களுக்கு தோணுச்சு இல்ல உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. எனக்கு தெரியல. நான் கவனிச்ச வரைக்கும் மொத்த எல்லாரும் கூட ஏதேதோ புதுசு புதுசா பண்ணாங்க ப்ரோ. இப்போ காமு மாமா எடுத்துக்கோங்க, பாட்டு பாடினாரு, டான்ஸ் ஆடினாரு, ஃபன் பண்ணாரு, அவர்கிட்ட ஒரு ஃபன் செக்மெண்ட் இருந்துச்சு. சுபிக்ஸா எடுத்துக்கோங்க, புதுசா ஏதாவது பண்ணணும்னு சொல்லி பாட்டு எழுதிச்சு, பாட்டு பாடினாங்க, அவங்க எங்கம்மா டான்ஸ் ஆடி சுத்துனாங்க, ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் பண்ணாங்க, பிராங்க் பண்ணாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணாங்க. இந்த வாரம் கொஞ்சம் ஆக்டிவா ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அப்படியே அந்த பக்கம் அரோரா எடுத்துக்கோங்க, பாட்டு எழுதுனாங்க, பாட்டு பாடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க, ஆடினாங்க, வீட்டுக்குள்ள நல்ல கிளாஸ் அட்டன் பண்ணாங்க, திருக்குறள் சொன்னாங்க, அந்த மாதிரி நல்லா பண்ணாங்க. ரம்யா எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பரவாயில்ல. ரம்யாவை பொறுத்தவரைக்கும் எல்லா கிளாஸுமே கொஞ்சம் அட்டன் பண்ணாங்க, கொஞ்சம் கொஞ்சம் திருக்குறள் சொல்றதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இறங்கி வந்து பண்ணாங்க. பட் சாண்ட்ரா என்ன பண்ணாங்க? சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் புதுசா ஏதாவது ட்ரை பண்ணாங்களா? என்னோட கேள்வி என்னன்னா, அங்க சொல்லி கொடுத்த திருக்குறளை சொல்றது ஓகே, புதுசா இவங்கள ஏதாவது பண்ணாங்களா? புதுசா அந்த கிளாஸ்ல இறங்கி போயிட்டு நான் இதை பண்றேன் சார், நான் இதை ஒண்ணு பண்ணலான்னு இருக்கேன் சார்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணாங்களா? இல்ல. திவ்யா ஏதாவது பண்ணாங்களா? இல்ல. திவ்யா வீட்டுக்குள்ள சண்டை போட்டிருக்காங்க, ஞாபகம் இருக்கா? அவங்க ஒரு ஸ்டூடெண்ட் தானே. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் நைட் உட்காந்து நான் இங்க தான் தூங்குவேன், அங்க தூங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள ஒரு பெரிய சண்டையை போட்டு பாத்திரத்தை வச்சு அடி அடின்னு அடிச்சு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் தூக்கத்தை கெடுத்து நைட்டு 2 மணிக்கு உட்காந்து பெரிய சண்டையை போட்டிருப்பாங்க.
அப்ப ஏன் நீங்களாம் திவ்யாவை சொல்லல? தெரியல, அது லைவ்ல பார்க்கணும். லைவ்ல வந்து யார் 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 யாரை சொல்றாங்கன்னு சொல்லி எட்டி பார்க்கணும். ஸோ திவ்யாவை சொல்லல, சபரியை சொல்லல. சபரிலாம் என்ன பண்றாருன்னே தெரியல ப்ரோ, என்ன பண்றாருன்னே தெரியல, சும்மா சுத்திட்டு இருக்காரு ப்ரோ. சேனல் நல்லா இவங்களை காப்பாத்திட்டு இருக்காங்க, இவர் என்ன பண்றாருன்னு எனக்கு தெரியல, சும்மா சுத்தி வந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில நான் ஒரு 4 பேரை வச்சிருக்கேன். ஒன்னு FJ, Sabari, Sandra, Divya. இந்த 4 பேர் என்ன பொறுத்த வரைக்கும் பெருசா எதுவுமே பெர்ஃபார்ம் பண்ணல. இதுல FJ select பண்ணப்பட்டார். மீதி 3 பேர் என்ன பொறுத்த வரைக்கும் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல. அதுதான் உண்மை. நீங்க எப்படி எடுத்துப்பீங்களா எனக்கு தெரியாது. எனக்கு யார் மேலேயும் வன்மமும் கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்ல புதுசா எதுவுமே பண்ணல, இறங்கி ஃபன் பண்ணல, எந்த ஒரு விஷயமும் இல்லை. அந்த வகையில கானா வினோத் பாட்டு பாடினாரு, டான்ஸ் ஆடினாரு, வீட்டுக்குள்ள திருக்குறள் சொன்னாரு, கொஸ்டின் கேட்கும் போது அந்த கொஸ்டினுக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு நல்ல நல்ல ஆன்சர் கொடுத்தாரு. என்ன பொறுத்த வரைக்கும் நல்லா தான் பண்ணாரு ப்ரோ. தேவையில்லாம சண்டை போடல. இங்க அப்புறம் என்ன ஹாஸ்டலுக்கு வந்தாலும் தூங்க சொல்லும் போது தூங்கிடுவாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணதான் செஞ்சாரு. எந்த வகையில இவங்க கானா வினோத்தை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு தெரியவே இல்லை. ஏதோ குத்தி வளர்த்திருக்காங்க, ஏதோ குத்தி வளர்த்திருக்காங்க. இப்போ நான் இன்னொரு கொஸ்டின் கேட்கிறேன், வியானாவை எப்படி இவங்க விட்டாங்க? வியானாவை எப்படி விட்டாங்க? இவங்க வியானாவை எப்படி விட்டுருப்பாங்க நான் சொல்லவா? வியானா மாதிரியே யோசிச்சிருப்பாங்க. வியானா இப்போ இந்த வீட்டுக்குள்ள பண்ண சில்லறத்தனம்லாம் எதுக்கு பண்ணாங்க? கேமரால வருவோம், மக்கள் கிட்ட போய் சேருவோம், மக்கள் நம்மளை ரசிச்சு பார்ப்பாங்க, மக்கள் நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் வீட்டுக்குள்ள எல்லாரும் ஒரு பாதைக்கு போன பொண்ணு மட்டும் வேற ஒரு பாதை வழியா போய் பைத்தியக்காரத்தனத்தை பண்ணிட்டு இருந்தோம். ஓகேவா? அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ளேயும் அதே மாதிரி யோசிச்சிருப்பாங்க. ஓகே, நம்மெல்லாம் ஒரு வழியில போனா அந்த பொண்ணு ஏதோ ஒன்று பண்ணிச்சு, ஏதோ டிஃப்ரெண்டா உட்காந்து பண்ணிட்டு இருந்திருக்கு. அப்ப அந்த வகையில மக்கள் வந்து கண்டிப்பா வியானாவை ரசிச்சிருப்பாங்க, வியானா வந்து மக்கள் ரசிக்கிற மாதிரி வீட்டுக்குள்ள கண்டிப்பா ஏதோ ஒரு சில விஷயங்கள் பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து வியானாவை விட்டுருப்பாங்க. பிரஜன் மட்டும் தான் குத்துறாரு, மற்றபடி யாரும் குத்துற மாதிரி தெரியலையா. மேபி குத்திருப்பாங்க, ஒரு சில பேர் குத்திருப்பாங்க. ஆனா ஓட்டின் அடிப்படையில் வரும்போது எனக்கு தெரிஞ்சு கடைசியில வினோத் அவர்கள் செலக்ட் பண்ணப்பட்டிருப்பார் எனக்கு தோணுது. ஆனா வினோத் அவர்கள் கடைசியா சொன்ன அந்த வாக்கியம், நான் என்னடா வியானாவை விடையாடா மொக்கையா பண்ணிட்டேன்னு சொல்லி ஒன்று கேட்டார் தெரியுமா? அங்கதான் எனக்கு ஒரு டவுட் வருது. அப்ப இவங்க நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு வியானாக்கு ஓட்டுகள் போடல நான் நினைக்கிறேன். நான் நினைச்சது வியானா தான் இந்த வாரம் ஜெயிலுக்கு போவான்னு சொல்லிட்டு. ஆனா ரொம்ப சர்ப்ரைஸா வினோத்தை கொண்டு ஜெயிலில் அடைச்சிருக்காங்க ப்ரோ. இது சத்தியமா என்ன சர்ப்ரைஸா இருக்கு. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு. இன்னொன்று கோவம் தான் வருது இவனு மேல. இந்த கோமாளிகளை வச்சு என்ன பண்ண எனக்கு தெரியல. வார வாரம் வித்தியாச வித்தியாசமா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கானு ப்ரோ. வார வாரம் ஒஸ்ட் பெஸ்ட் கரெக்டாவே கொடுக்க மாட்டேங்கானு. இதுல வந்து ஒஸ்ட் இந்த 2 பேரும் கொடுத்தாச்சா? எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் வந்து விக்கல் சிக்கரமுக்கும் நம்ம பிரஜன் அவர்களுக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. இல்லை மேபி ஒரு சில பேர் பாவப்பட்டு அவங்க பேர் என்ன, விஜய் பார்வதிக்கு கொடுத்தா உண்டு. பட் இந்த வாட்டி பெஸ்ட் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா போன வாரமே உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள வந்து அந்த டாஸ்க்ல பெஸ்டா 5 பேரை செலக்ட் பண்ணனால பெஸ்ட் பர்ஃபார்மரை செலக்ட் பண்ணல. ஓகேவா? அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இந்த வாரமும் இவங்க தான் பெஸ்ட் டீம்னு சொல்லி ஒரு 3 பேருக்கு இப்போ அவார்டு கொடுத்துருவாங்க. அப்படி இருக்கும்போது பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லி செலக்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி செலக்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அது விக்ரமுக்கு தான் போகும். இன்னொன்னு எனக்கு தெரிஞ்சு கனிக்கு இல்லாட்டினா பிரச்சனைக்கு இந்த மாதிரி போகும்னு எனக்கு தோணுது. ஸோ உங்க இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.